Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல வடகறினாலே சென்னையில் இருக்கக்கூடிய சைதாப்பேட்டை தான் ரொம்ப ஃபேமஸ். அந்த வடகறி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வடகறி 4ல இருந்து 6 பேர் வரைக்கும் தாராளமா சாப்பிடலாம். 1/4 கிலோ அளவுக்கு கடலை பருப்பு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். தண்ணி ஊத்தி நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சிடுவோம். கூடவே 4 வரமிளகா போட்டுடலாம். பருப்பு நல்லா ஊறிடுச்சு. அதை நல்லா கழுவி எடுத்துட்டு அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்குவோம். ஃபர்ஸ்ட் மிக்ஸி ஜார்ல வரமிளகா போட்டு 2 பல்ஸ் மூடு போட்டதுக்கு அப்புறமா பருப்பு போட்டு நல்லா இந்த பதத்துல அரைச்சு எடுத்துக்கோங்க. அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு பிசைஞ்சிடலாம். மாவுல அரை உப்பு போட்டா போதுமானது. இப்ப நல்லா சூடான எண்ணெயில மாவை எடுத்து நல்லா இது போல பிழிஞ்சு விடுங்க. நல்லா கட்டி கட்டியா இது போல தனி தனியா வரணும். முக்கியமான டிப்ஸ், வடகறிக்கு நீங்க இது போல ஃப்ரை பண்ணும்போது நல்லா பொன் முருவலா ஃப்ரை பண்ணி எடுங்க, மீடியம் ஃப்ளேம்ல வச்சு. இப்ப தனியா ஒரு கடாயில 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, சோம்பு, கொஞ்சம் கல்பாசி போட்டுக்கலாம். இது கூடவே தட்டி வச்சிருக்க பூண்டு, பச்சை மிளகா, இஞ்சி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியா கட் பண்ணி போட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் தனியா வதங்கி வரட்டும். இப்ப தனியா ஒரு தட்டுல அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா எந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்தோமோ அதுல பாதி அளவுக்கு தக்காளியை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த மசாலா போட்டு இதுல நல்லா பரட்டி விட்டுருவோம். மசாலா நல்லா பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா 2 கொத்து அளவுக்கு புதினாவை நல்லா பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதுல போட்டு பரட்டிடுவோம். நல்லா கறி மசாலா வாசனை வருது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சமா தண்ணி ஊத்தி நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வரட்டும். வடகறிக்கு வறுத்து வச்சிருக்க அந்த பருப்பை இதுல போட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா ஹை ஃபிளேம்ல வச்சு அடுப்பை நல்லா கொதிக்க விடுங்க. இது கூடவே பொடியா நறுக்கின கொத்தமல்லியை போட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை நல்லா லோ ஃபிளேம்ல வச்சு 10ல இருந்து 15 நிமிஷம் அப்படியே வச்சிடுங்க. சூடான இட்லி, கல் தோசை கூட வச்சு இந்த வடகறியை சாப்பிடும் போது டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். உங்க வீட்டுல இன்னைக்கு சண்டே சமையல் வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே.